வணக்கம் நண்பர்களே, உங்களுடைய இப்போ இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா கோகுல் எலக்ட்ரானிக்ஸ். இந்த கடையோட இன்னொரு பேர் என்னென்னு கேட்டிங்கன்னா gtech audio. பழைய பஸ் ஸ்டாண்டில் பேக் சைடில் இருக்குது. இந்த கடையில் வந்து A to Z audio items எல்லாமே இருக்குது. வீட்டு யூஸ்டு வீட்டுக்கு தேவையான எலக்ட்ரானிக் ஐட்டத்துக்கு தேவையான எல்லா ஸ்பேர்ஸும் ஏ டு ஜெட் இருக்குது. கம்ப்யூட்டர், ஹார்ட் டிஸ்க்கு எல்லா ஸ்பேர்ஸும் இவங்க சிசிடிவி கேமரா எல்லாமே வச்சுருக்காங்க. ஆம்ப்ளிஃபையர் பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் சஸ்பெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பழைய பஸ் ஸ்டாண்டில் இருக்குது. இந்த கடையில் இது மட்டும் இல்லாமல் தரமான ஆம்ப்ளிஃபையர், வீட்டுக்கு தேவையான தரமான ஆம்ப்ளிஃபையர்ஸ் எல்லாமே அசம்பிள் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. டூ பாயிண்ட் ஒன்னாகவும் சரி, ஃபைவ் பாயிண்ட் ஒன்னாகவும் சரி, எல்லா ஆம்ப்ளிஃபையர் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. பாருங்கள், இது வந்து ஒரு two point one remote kit two point one amplifier இது. இது பார்த்திங்கன்னா ஜிடெக் ஆடியோவோட board, remote remote kit board எல்லாமே ஜிடெக் ஆடியோவோடது. இந்த ஆம்ப்ளிஃபையர் பார்த்திங்கன்னா அசம்பிள் பண்ணி ரெடியாக இருக்குது கஸ்டமருக்கு டெலிவரி பண்ணக்கூடிய அளவுக்கு. இந்த ஆம்ப்ளிஃபையர் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க கஸ்டமைஸ் மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஒரு உங்களுக்கு ஒரு பட்ஜெட்குள்ளே ஆம்ப்ளிஃபையர் வேணும் அப்படின்னா நம்ம gtech audio கடைக்கு வந்து விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் பிராண்டட் ஆம்ப்ளிஃபையர் மாதிரி, அதாவது ஒருத்தர் சில வீட்டிலாம் பார்த்திங்கன்னா ஹெச்டிஎம்ஐ ஆப்ஷன் இருக்கும், அவங்களுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி டால்பி டிடிஹெச் சரவுண்டு, அதாவது உங்கள் டிவியில் வரக்கூடிய சவுண்டை தெள்ள தெளிவாக துல்லியமாக கொடுக்கக்கூடிய டால்பி டிடிஹெச் சரவுண்டு போர்டை யூஸ் பண்ணி ஒரு கலர் டிஸ்பிளே, gtech ஆடியோவோட கலர் டிஸ்பிளே வச்சு இந்த ஆம்ப்ளிஃபையர் அசம்பிள் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் என்னென்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து வந்து வந்திருந்த வியூ மீட்டர், இது லேட்டஸ்ட்டாக வந்திருக்க வியூ மீட்ரு நம்ம gtech ஆடியோவில் வித் டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா கலர் டிஸ்பிளே கொஞ்சம் டார்க் பண்ணி வச்சுருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. இந்த பவர்ஃபுல் ஆம்ப்ளிஃபையர் நம் இருக்குது gtech ஆடியோவில். நீங்கள் யாராவது விசிட் வாங்கிக்கலாம். இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பழைய பஸ் ஸ்டாண்ட் பேக் சைடில், அதாவது பஸ்ஸு உள்ளேருந்து வெளியே வர சைடில் ஃபஸ்ட்டு கட்டில் இருக்குது கோகுல் எலக்ட்ரானிக்ஸு. இந்த கடையில் உங்களுக்கு தேவையான எல்லா ஐட்டமும் இருக்குது. நேராக கடையை விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் என் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இப்பயும் சொல்கிறேன், வீட்டுக்கு தேவையான எல்லா எலக்ட்ரானிக்ஸ் ஸ்பேர்ஸும் நம்ம gtech audio பழைய பஸ் ஸ்டாண்டில் இருக்குது. நேராக கடைக்கு விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். நிறைய பேர் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.